நண்பர்களே, உங்கள் வீட்டை சுற்றி வெறும் செடி, புல், பூ, கொடின்னு நிறைய முளைச்சி ரொம்ப உங்களுக்கு தொந்தரவு பண்ணுதா, பூச்சிகள் வருதா? ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். வெறும் எழுபது ரூபாய்க்கு நம்மளே அதை எப்படி சுத்தப்படுத்தி அழிச்சிட முடியும் அப்படிங்கிறத சிம்பிளாக பார்த்துடலாம். இதை பாருங்கள், நான் போன வாரத்தில் இதில் ஸ்ப்ரே பண்ணேன். இப்படி இருந்த செடிகள் இங்கே நான் ஸ்ப்ரே பண்ணனால அப்படியே மாறி இருக்குது பார்த்தீங்களா? இன்னும் ஒரு வாரத்தில் டோட்டலாக கம்ப்ளீட்டாக அழிஞ்சிரும். அது எப்படின்னு சொல்கிறேன் வாங்க. இந்த மருந்து பேர் இதான், வினிஸ் பவர் அப்படின்ட்டு. இந்த மருந்தை நல்லா பார்த்துக்குங்க. இந்த மருந்து ஒரு பாக்கெட்டு எழுபது ரூபா. வாங்கி பத்து லிட்டர் தண்ணியில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி நீங்களே ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். மிஷின் இருந்தால் மிஷின் வச்சு அடிச்சுக்கலாம். இல்லைன்னா ஒன்றும் இல்லை, சிம்பிளாக இந்த வாட்டர் can எடுத்துக்கோங்க. சின்ன வாட்டர் can. இந்த சின்ன வாட்டர் கேனில் இந்த மூடியில் சின்ன ஓட்டையாக போட்டுக்குங்க. பெரிய வாட்டர் can வே பெரிய வாட்டர் can வேணாம்னு சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்துட்டு உங்களால் ப்ரெஸ் பண்ணி அமுத்த முடியாது. சின்ன ஹோல்ஸை போட்டுக்குங்க. கண்டிப்பாக மாஸ்க் போட்டுக்குங்க. கைக்கு மருந்து படாமல் க்ளவுஸ் இருந்தால் போட்டுக்குங்க. எடுத்து இதில் பத்து லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கலந்துட்டு, அந்த மருந்தை கலந்துட்டு இந்த வாட்டர் can மூடியை ஓட்டை சின்ன ஓட்டையாக போட்டு தண்ணி ஃபில் பண்ணி இப்படி ப்ரெஸ் பண்ணவே சல்லுன்னு எல்லா இடத்துலையும் அடிக்கும். அப்படியே உங்களுக்கு வீட்டை சுற்றி இருக்கிற இடம் எல்லா இடங்களையும் அடித்து விட்டிங்கன்னா பதினஞ்சு நாள் அதிகபட்சம் சுத்தமாக கருகி, இங்கே பாருங்கள் எப்படி கருகி காஞ்சி போச்சுன்னு இந்த மாதிரி மாறிடும். நண்பர்களே, வாங்கி பயன்படுத்துங்க. வேறு மருந்து வாங்கி ஏமாந்துடாதீங்க. நான் ரெண்டு மூணு மருந்து வாங்கி ஏமாந்துட்டேன். இதுதான் பெஸ்ட்டு ரிசல்ட்டு கொடுத்தது. எழுபது ரூபா இதோட ரேட்டு. எனக்கு எழுபது ரூபா கொடுத்தாங்க ஒரு பாக்கெட்டு, பத்து லிட்டர் தண்ணி அடிக்கிறதுக்கு. வாங்கி பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம். நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மரு இந்த மருந்து எங்கே கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வயல்களுக்கு உரம் போடுற கடை இருக்குது பார்த்தீங்களா, உரக்கடை. அங்கே போய் கேட்டிங்கனாவே களைக்கொல்லி மருந்து வேணும் அப்படின்னு கேட்டிங்கனாவே தருவாங்க. அதில் அந்த மருந்தை சொல்லி வாங்கிக்கிங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.